ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. டே டுவெண்ட்டி ஃபைவோட அக்டோபர் தேர்ட்டி ஃபஸ்ட்டோட ப்ரோமோ டூ தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோ டூவில் நம்ம தலைவர் தர்பூசணி பழம், பாரு, அதுக்கப்புறம் வியானா மூணு பேரும் வெளியே கார்டன் கிட்ட இருக்கிற ஷோஃபாவில் உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ இந்த வீட்டுக்கு வந்த மோட்டிவே வந்துட்டு டாஸ்க் பண்ணி அது மூலமாக தான் வந்துட்டு வெளியே தெரிவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை சொல்லும், கேரக்டர் கேரக்டரும் இருக்குது அப்படின்னு நம்ம தர்பூசணி பழம் சொல்ல, ஆ அதுவும் தான். ஆனால் முதல்ல வந்த புதுசில் எல்லாருமே வந்துட்டு ஏதாவது பண்ணி கேமராவில் தெரியணும், ஏதாவது பண்ணணும்னு துரு துரு துருன்னு இது பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த இது வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்படிதான் இப்படிதான் பாரு ஒரு பக்கம் ஜால்ரா தட்டிட்டு இருக்கேன். அப்புறம் வியானா சொல்கிறாங்க, அவங்க பண்ணுறதெல்லாம் கரெக்டுன்னு பண்ணுறாங்க. சில டைமில் இவர்கிட்ட சில பேர் வந்து வார்த்தையை விட்டுறாங்க தேவையில்லாமல். அந்த வார்த்தையை கேட்டு எல்லாருமே சிரிக்கிறாங்க. அப்போ யாருமே எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற பர்ஸ்பெக்டிவ்ல வியானா சொல்கிறாங்க. அதை கேட்டு வந்துட்டு, ஆமாம் செல்லம், நம்ம கொஞ்சம் ஓவராக பண்ணோம்னு வச்சுக்கோ, கேனையன்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, அந்த வார்த்தையை நமக்கு இது பண்ணி விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம தர்பூசணி பழம் சொல்லிட்டு இருக்கிறாரு. ஏம்மா வியானா, கொஞ்சம் நஞ்சம் வாங்கியிருக்க நல்ல பேரையும் கெடுத்துக்கிட்டு போயிடாதம்மா இவங்க ரெண்டு பேரோட சேர்ந்துன்ற மாதிரி இருந்துச்சுங்க இந்த ப்ரோமோவை பார்க்கும்போது. சில டைமில் அவங்களும் ஓவர் the போர்டாக செய்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக இவங்க பண்ணுறதெல்லாம் ரைட்டுன்னு சொல்லிட முடியாதே. மற்றவங்களை இரிட்டேட் பண்ணி வெறுப்பேற்றுறதுல பாருவும் திவாகரையும் அடிச்சுக்க முடியாதுடா அப்படின்ற மாதிரி தான் ரெண்டு பேருமே சளைச்சவங்க இல்லைன்ற மாதிரி தான் பண்ணிட்டு திரியிறாங்க. இதில் சப்போர்ட் வேறு இந்த அம்மா பண்ணால் என்னத்த பண்ணுறதுங்க அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.